இறங்க, தயவு செஞ்சு கீழே இறங்க. ஐயா சின்னையாவோட கட்டளை, அந்த மாநாட்டு பெட்டி யாரும் இறங்க நிற்க கூடாது. கீழே இறங்க, எல்லாரும் கீழே இறங்க.
நான் இந்த மேடைக்கு மேல இருக்கிற விளக்கை கொஞ்சம் அணைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மேடைக்கு மேல இருக்கு இல்லையா, அப்புறம் போட்டுக்கலாம், இப்ப அணைங்க.
அந்த ரேடியோ புட்டியில் நிற்கிறவங்களாம் கொஞ்சம் கீழே இறங்குங்க. தம்பி மஞ்சள் சட்டை கீழே இறங்கு.
இந்த விளக்கை அணைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மகிழ்ச்சிப்பா, அப்புறம் பிறகு போட்டுக்கலாம்.
காவல்துறை சார்ந்த நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இங்கு வருகின்ற வாகனங்களை பைபாஸில் திருப்பி அங்கே தடுப்பதாக கேள்விப்படுகிறோம். இது மாநாட்டை சீர்குலைக்கின்ற செயல். ஆகவே மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் காவல்துறையும் உடனடியாக அன்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற வண்டியை எதையும் இடையூறு செய்யாமல் மாநாட்டுக்கு அனுப்புமாறு காவல்துறை சார்ந்த நண்பர்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மாநாட்டை சீர்குலைக்க வேண்டாம். தயவு செய்து காவல்துறை சார்ந்த நண்பர்கள்,
யார் வரவேற்பது?
அந்த புட்டியில் நிற்கிறவங்க கீழே இறங்க. ஸ்பீக்கர் புட்டியில் நிற்கிறவங்க கீழே, தம்பி அந்த ஸ்பீக்கர் புட்டியில் நிற்கிறவங்க கீழே இறங்க.
வேலுசாமி நம்ம எல்லாம் வரவேற்பார். வேலுசாமி நம்ம எல்லாம் வரவேற்பார். ஆலயமணி தலைமை தாங்குவார். நம்ம வேலுசாமி
மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கிற அனைவரையும்
ஒரு 4 பேர் சொல்லிட்டு எல்லாரையும் உழவர் பெருமக்கள் எல்லாரையும் வரவேற்கணும். ஒரே போட்டு.
தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தினுடைய மாநில செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய இல வேலுசாமி அவர்கள் அனைவரையும் வரவேற்பார்.
அண்ணா வரவேற்றண்ணா, பேசுனா நீ.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிக்கும் உன்னதமான தொழிலை கொண்ட தமிழன் தொன்று தொட்டு செயல்பட்டு வரும் இந்த உன்னதமான உழவுத் தொழிலை இன்றைக்கு ஆட்சியாளராக இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் இந்த உழவு பெருமக்கள் உழவு தொழிலை விட்டு வெளியேறுகின்ற ஒரு அவல நிலையை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையிலேதான் நமது உழவர்களுடைய பாதுகாவலர் மருத்துவர் தமிழின போராளி அவர்கள் தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் என்கின்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை தொடங்கி இன்றைக்கு உழவர்களுக்காக தமிழ்நாடு எங்கும் பல போராட்டங்களை நடத்தி விவசாயிகளுடைய உரிமைகளை பாதுகாத்து வரும் மருத்துவர் ஐயா அவர்களே, இலவச மின்சாரம் பறிபோகும் என்கின்ற நிலையிலே இருக்கின்ற போது தூக்கு கயிறு போராட்டத்தை தன் தலைமையிலே நடத்தி ஆயிரக்கணக்கான பேர் சிறைக்கு சென்று மீண்டும் இந்த ஏழை எளிய விவசாய பெருங்குடி மக்களுக்காக இலவச மின்சாரத்தை மீண்டும் தக்க வைத்து கொடுத்த நம் தலைவர் தான் மருத்துவர் ஐயா அவர்கள். நீர்நிலையில் பெருகி வேளாண்மை பெருக்கிட வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் 100க்கும் மேற்பட்ட ஏரி, குளங்கள் மற்றும் பல்வேறு நீர்நிலைகளை மருத்துவர் ஐயா அவர்களே நேரடியாக மண் சுமந்து தூர்வாரி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொடுத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். டெல்டா பகுதிகளை பாதுகாக்கப்படும் வேளாண்மை மண்டலமாக மருத்துவர் ஐயாவுடைய தொடர் போராட்டத்தின் மூலமாக இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்த விவசாய பெருங்குடி மக்களுடைய உண்மையான பாதுகாவலர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பாக வருக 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 என்று இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு பிறகு நான் வணங்குகின்ற ஒரே கடவுள் விவசாயி என்று இந்திய நாட்டினுடைய நாடாளுமன்றத்திலே முழக்கமிட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எந்த மாவட்டத்திற்கு விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நேரடியாக களத்தில் இறங்கி விவசாயிகளுக்காக போராட்டத்தை நடத்தி தன்னை ஒரு விவசாய போராளியாக
வரவேற்பு முடிஞ்சிடுது. அதுக்கு மேலே பேச வேணாம், எல்லாம் சுருக்கமாக ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான்.
ஆகவே தன்னை ஒரு விவசாய போராளியாக தொடர்ந்து பாடுபட்டு வரும் தமிழகத்தினுடைய எதிர்காலம் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களை வருக வருக என்று தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பாக வரவேற்கிறேன். அதே போல நமது கட்சியினுடைய கௌரவ தலைவர் தியாகச்சம்மல் GK மணி அவர்களை தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த கட்சியினுடைய மாநில பொருளாளர் திருமதி திலகபாமா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் SP Venkatesan அவர்களையும் சிவக்குமார் அவர்களையும், அதே போல சேலம் சட்டமன்ற உறுப்பினர் இரா அருள் அவர்களையும், மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்களையும், அதே போல பசுமை தாயகத்தினுடைய தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களையும் தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சாயலாக வருக வருக என்கின்றேன். மருத்துவர் ஐயாவுடைய சமூக நீதி போராட்டத்தில் மிகப்பெரிய ஒரு போராளியாக பல முறை சிறை சென்ற நமது வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய பூத்தா அருள்மொழி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு மாதமாக இந்த மாநாட்டிற்காக இந்த மாவட்டத்திலே சுற்று சுற்றி சுழண்டி வரக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் மதிப்பிற்குரிய கணேஷ்குமார் அவர்களையும், நமது பக்தசலம் அவர்களையும், பாண்டியன் அவர்களையும், வேலாதையன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அதே போல முன்னாள் மத்திய அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள், அணி பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், ஒன்றியத்தினுடைய செயலாளர்கள், தலைவர்கள், மகளிர் அணியை சார்ந்தவர்கள், சமூக ஊடக பேரவை சார்ந்த அருமை நண்பர்கள், அதே போல பெரும் திரளாக இங்கே வருகை தந்திருக்கிற அருமை உழவர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பதோடு ஊடக பெருமக்களையும் காவல்துறை நண்பர்களையும் இந்த நேரத்திலே வருக வருக என்று வரவேற்று, இன்றைய இருக்கிற ஆட்சியாளர்கள் ஒட்டுமொத்த விவசாய பெருங்குடி மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. விசசாராயம் குடித்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய் இன்றைக்கு நஷ்டீடு வழங்குகிறது. ஆனால் வேளாண் தொழிலிலே இன்றைக்கு ஈடுபட்ட உயிரிழந்தவர்களுக்கு இன்றைக்கு கனமழையிலே ஏறக்குறைய 25,000 பேர் இறந்து போயிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு 1 லட்சம் ரூபாய் கூட இன்றைக்கு நஷ்டீடு வழங்காமல் இந்த அரசு மக்களுக்கான விவசாயிகளுக்கு எதிரான ஒரு அரசாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே உழவர் பெருமக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு திருவண்ணாமலையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தினுடைய மாநாட்டின் மூலமாக இதில் பேச இருக்கிற மருத்துவர் ஐயா அவருடைய பேச்சின் மூலமாக நமது வருங்கால தமிழகம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பேச்சின் மூலமாக தமிழ்நாடு விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஒரு விடிவு ஏற்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து தீர்மானங்கள். இந்த தீர்மானங்களை 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், நம் மொத்தம் 40 தீர்மானங்களுக்கு 45, 10 10 தீர்மானங்கள். அந்த தீர்மானங்களை தலைப்பு மட்டும் படித்த போது முழுசும் படிக்கக்கூடாது. புரியுதா? ஒரு நிமிஷத்தில் படிச்சிடணும் 10 தலைப்புகளை. போங்க, இப்போ யார் போகிறது? முதல் எம்எல்ஏ யார்? வெங்கடேஸ்வரன். போ.
இந்த மேடைக்கு வலதுபுறம் இருக்கக்கூடியவர்கள் பெண்கள் மீது மண் அள்ளி போடுகிறார்கள்.
10 தீர்மானம்.
தவறான செயல். கொஞ்சம் எல்லாம் தள்ளி வாங்க, இடைவெளி விடுங்க, பெண்களுக்கு இடையூறு பண்ணாதீங்க.
நமது பாதுகாவலர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களையும், நமது தலைவர் மருத்துவர் சின்னையா அவர்களையும் மற்றும் அனைவரையும் கௌரவ தலைவர் வன்னியர் சங்க உறுப்பினர் அனைவரையும் வணங்கி தீர்மானம் 1. தமிழ்நாட்டு உழவர்களின் பிரச்சனைகள் குறித்து ஆராயவும் அவற்றுக்கான தீர்வுகள் குறித்து பரிந்துரைக்கவும் உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் குழு அமைக்க வேண்டும். தீர்மானம் 2. அனைத்து வேளாண் விளைபொருட்களுக்கும் கொள்முதல் விலை உத்தரவாதம் அளிக்கும் சட்டத்தை மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும். தீர்மானம் 3. நீர்ப்பாசன திட்டங்களை செயல்படுத்த தவறிய